என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனல் உங்களுக்கு தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அநேகருக்கு பார்க்கும்போது நீர்க்கட்டு, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான அதாவது ரெண்டு கழிவுகள் என்னென்னு பார்க்கும்பொழுது நம்ம உணவுகளை சாப்பிட்டுட்டு அது மலமாக போகிறது, அடுத்தது நீர்ச்சத்துக்கள் எல்லாம் நமக்கு சிறுநீராக போகிறது. இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்க்கும்போது சரியாக தண்ணி குடிக்கிறது இல்லை, நிறையான உணவு எடுத்துக்கிறது இல்லை, ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறாங்க, ஒரு உடல் உழைப்பு இல்லை, வேர்வை வெளியே வர வேணும்னா நிறைய பேருக்கு நீர்க்கட்டு. நீர்க்கட்டு வர்றதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று சதையடைப்பாக இருக்கும், அல்லது சிறுநீரகத்தில் கல் உருவாக இருக்கும் பொழுது அந்த யூரினரி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் ஆகி சிறுநீர் கழிக்கிறது பிரச்சனை இருக்கும். அது மாதிரி போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறது இல்லை, அதனால் வந்து வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும்போது இன்றைக்கி நிறைய வந்து சுகர் சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகளாலையும் இன்றைக்கி வந்து பார்க்கும்பொழுது ரத்த கொதிப்பு, அது ஹை பிபி இருக்கிற என்ன ஆகுதுன்னா சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சிறுநீரகம் செயலிழப்பு பிரச்சனை நோயாளிகள் இன்றைக்கி நிறைய இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்க்கும்போது டயாலிசிஸ் சென்டரில் கூட்டம் அல மோதுது, எல்லாம் காத்துட்டு டோக்கன் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும்பொழுது ஈரல் வீக்கம் அடையுது. ஏன்னா நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நச்சு உணவுகள், சரியான மடியான தண்ணீர் போதுமான குடிக்காமல் இருக்கிறது, இரவு நேரத்தில் ஹோட்டலில் சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு உணவு ஒரு வாரமான உணவை சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றது, வீரியம் உள்ள வலி மாத்திரை எடுக்கும் பொழுது அது கல்லீரல் கண்டிப்பாக பாதிக்கப்படும் சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும்போது வயிறு வீக்கம் அடைகிறது, கால் கை கால் முகமெல்லாம் வீங்கி போயிருந்து சொல்லி பார்க்கும்பொழுது மிகவும் அற்புதமான இந்த பிரச்சனை குணமாக்கிறதுக்கு பார்க்கும்போது கோமுகி மண்டூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோமூத்திரத்தில் செய்யக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு மருந்து இது. இது பார்க்கும்பொழுது நான் சொன்ன மாதிரி நீர் அடைப்புகளை குணமாக்கும். குறிப்பாக பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நீர் அடைப்பா இல்லை சிறுநீரக செயலிழப்பா ஈரல் பிரச்சனையா, இதுக்கு தகுந்த மாதிரி புனர்வாதி அப்படின்ற ஒரு மருந்து, குறிப்பாக பார்க்கும்போது ரேவல் சீனி அப்படின்ற கூடிய ஒரு mooligai, வெங்கார பருப்பம், வெல்வங்க பருப்பம், இந்த மாதிரி மருந்துகளை வந்து கூட அனுபானமாக கொடுக்கும் பொழுது நோய்க்கு தகுந்த மாதிரி இந்த மண்டூரத்து கூட இந்த கோமுகி மண்டூரத்து கூட அது கூட இணைய மருந்தான் சரி சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும்பொழுது நெரிஞ்சில் கஷாயம், நெரிஞ்சில் குடிநீர் இதெல்லாம் கூட எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த இந்த கோமுகி மண்டூரமும் அது கூட சேர்ந்து எடுக்கும் பொழுது மிக அற்புதமாக வேலை சொல்லின்னு சொல்லி பார்க்குறோம். எப்படிப்பட்ட நீர் அடைப்பு இருந்தாலும் சரி, உடம்புல இருக்கிற எல்லா நச்சு நீரைகளையும் சிறுநீரகத்துக்கு கொண்டு வந்து சிறுநீரகத்துக்கு நல்லா வேலை செய்ய வச்சு இந்த நீர்க்கட்டை வெளியெடுத்துன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து சிறுநீரக செயலிழப்பு பார்க்கும் பொழுது சிறுநீரகத்தில் வந்து பார்க்கும்பொழுது யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறது, புரோட்டீன் லீக்கேஜ் நுர நுரையாக போகுது சிறுநீரகத்தில், அடுத்து யூரியா யூரிக் ஆசிட் அதிகமாகிறது, கிரியேட்டின் அதிகமாகிற பிரச்சனைகளை மிக அற்புதமாக குணமாகும் இந்த கோமுகி மண்டூரம். நான் சொன்னது போல் இந்த ஈரல் வீக்கத்துக்கும் சிறுநீரக செயலிழப்பு பிரச்சனைக்கும் நீர்க்கட்டுக்கும் கல்லடைப்புக்கும் வயிறு வீக்கம், ஈரல் வீக்கம், கால் வீக்கத்துக்கு இணை மருந்துகள் மாறிட்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரேவல் சீனி, புனர்வாதி, வெங்காரம், பார்க்கும்போது வெடி உப்பு, இந்த மாதிரி நெரிஞ்சில் குடிநீர் போன்ற மருந்துகள் துணை மருந்தை கொடுக்கும் பொழுது உடம்புல இருக்கிற கழிவுகள் அற்புதம். ஏன்னா நிறைய தேவையில்லாத உப்புக்களை நீங்கள் உணவில் நிறைய எடுக்கிறோம். அந்த உப்பு எல்லாமே என்ன பண்ணணும்னா அதிகமாக வந்து பார்க்கும்பொழுது பிபி அதிகரிக்கும். சிலவங்க பார்க்கும்போது லோ பிபினாலையும் சில பிரச்சனைகள் வரும்னு சொல்லி பார்க்குறோம். அதையும் சமநிலைப்படுத்துன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகள், குறிப்பாக நீர் சத்து உள்ள, அதாவது மலம் அப்படின்றது திடப்பொருளான கழிவுகள், நீர்க்கழிவுகளை அற்புதமாக குணமாக்கக்கூடிய மருந்து தான் வந்து பார்க்கும்போது கோமுகி மண்டூர்னு சொல்லி பார்க்குறோம். இது உடலுக்கு கூடிய எல்லா நீரையும் சுத்திகரிப்பு பண்ணி இது சிறுநீரகம் மூலியமாக வெளியேற்றும் பொழுது சிறுநீரகத்தையும் பலப்படுத்துது, கல்லீரலையும் பலப்படுத்துது. உடம்புல எங்கே வீக்கமாக இருந்தாலும் அந்த வீக்கத்தை மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியது தான் இந்த கோமுகி மண்டூர்னு சொல்லி பார்க்குறோம். மிக சிறந்த முறையில் சித்தர்கள் சொன்ன முறை பிரகாரம், பாரம்பரிய முறை பிரகாரம், அந்த சாஸ்திர முறை பிரகாரம் இந்த மருந்துகளை மிக சிறந்த முறையில் வேலை செய்யும்படிக்காக நமக்கு புத்தகத்திலையும் நூல்களையும் இருக்கிற குறிப்பெடுத்து தான் இந்த மருந்து நம்ம உண்டாக்கியிருக்கிறோம். மிக அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடியது. ஏன்னா உடம்பு நம்ம உடம்புலேயே மிக சிறந்த மிகப்பெரிய இரண்டு பெரிய கழிவுகள் உறுப்புகள் பெருங்குடலும் சிறுநீரகம். அதோடைய இப்போ இது பார்க்கும்பொழுது சிறுநீரகத்துக்கும் கல்லீரலுக்கும் மிகச்சிறந்த ஆற்றலையும் அதோடைய வேலைத்திறனையும் ஆகச்சிறந்த முறையில் குணமாக்கக்கூடியதான் இந்த கோமுகி மண்டூர்னு சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, மிக அற்புதமாக குணமாக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரிய மருந்துகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள் போகும் பொழுது மிக அற்புதமான மருந்துகளை கொடுத்து உங்கள் நோய்களை பக்க விளைவுகளே இல்லாமல் பெரிய செலவு இல்லாமல் குணமாக்கும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள்.